இந்த புதைக்குழிக்கு முக்கிய சாட்சியாகவும் விசாரணை செய்ய வேண்டியதாகவும் டக்ளஸ் தேவானந்தா என்பவர் கட்டாயம் விசாரிக்க வேண்டிய ஒரு நபர்.
நிற்கின்றோம். பல இன்னல்களுக்கும் அச்சுறுத்தலுக்கும் இராணுவ புலனாய்வாளர்களுடைய விசாரணைக்கும் உட்படுத்தப்பட்டு எங்களுக்கான இந்த நீதியை தேடி நாங்கள்
கைப்பற்றப்பட்ட பின்பு கிருஷாந்தி தொடக்கம் பல நூறு பேர் இந்த செம்மணியிலே படுகொலை செய்யப்பட்டார்கள்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் 1995இலிருந்து தொடர்ச்சியாக படுகொலை செய்யப்பட்ட எம் தமிழ் உறவுகளை இந்த
அதுவும் குறிப்பாக கிருசாந்தியினுடைய படுகொலை.
தம்பி பின்னால அந்த அம்மா.
நாங்கள் சுற்றி கொண்டு.
மாறி.
மதிய சாப்பாடு கொடுத்துட்டு 25 ஜனம் வரும் என்ன?
அங்கே போங்க கொட்டிட்டீங்களா? சங்கத்தில் திருப்பி திருப்பி எல்லாரும் வீடியோ எடுக்கிறாங்க.
இது நினைவுகூரப்பட வேண்டியவை என்கின்ற அப்பால் இங்கு எமக்கான நீதி கிடைக்கிறது. அதுவும் குறிப்பாக கிரிசாந்தியினுடைய படுகொலை இந்த இடத்திலே நடந்தது. இதிலே இருந்த காவலரணியில் தான் கிரிசாந்தி கைது செய்யப்பட்டார். கிரிசாந்தியினுடைய படுகொலை என்பது திட்டமிட்ட ஒரு படுகொலை. கிரிசாந்தியினுடைய படுகொலைக்கு 3 நாட்களுக்கு முன்னால் அரியாலை புங்கங்குளம் பகுதியைச் சேர்ந்த கணநாதன் சானந்தி என்ற சுண்டுக்குழி மகளிர் கல்லூரி மாணவி இராணுவத்தின் ட்ரக் வாகனத்தினால் திட்டமிட்ட முறையிலே படுகொலை செய்யப்பட்டு அவருடைய துக்கதனத்தில் கலந்துவிட்டு வருகின்ற போது கிருசாந்தி திட்டமுறையில் இலங்கை நீதித்துறையில் நீதி கிடைத்ததாக
ஏன் அண்ணே அவங்க தான் பார்க்குறாங்க, டிவி நியூஸ் எல்லாம் பார்க்குறாங்களா? ஆ, இந்த 5 30 செகண்ட் நியூஸை பார்க்குறாங்களா யாரும்?
98ஆம் ஆண்டு அவருக்கு தூக்கு தண்டனை வழங்கப்பட்ட பின்னர் இறுதியாக அவர் கூறிய வாக்குமூலத்தில் தன்னுடன் 20 ராணுவ அதிகாரிகள் தொடர்புபட்டதாக வாக்குமூலம் கூறினார்.
அவங்க வாங்கலாய் பார்க்குறோம்.
கைப்பற்றப்பட்ட பின்பு கிருஷாந்தி தொடக்கம் பல நூறு பேர் இந்த செம்மணியிலே படுகொலை செய்யப்பட்டார்கள், பாலியல் வல்லுறவுக்குட்படுத்தப்பட்டார்கள், படுகொலை செய்யப்பட்டு ஆடைகளின்றி கூட அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார், புதைக்கப்பட்டிருக்கிறார்கள், உண்மைகள் வெளிவராமல் இருப்பதற்காக. ஆனால் இந்த உலக நீதி என்பது அந்த உண்மைகளை வெளிக்கொணர்ந்திருக்கிறது. இந்த அழிப்புக்கெல்லாம் காரணமானவர்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்கள், அவர்கள் உயர் பதவிகளில் இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் அறிகிறோம். இருப்பினும் இந்த படுகொலை செய்யப்பட்ட அத்தனை மக்களையும் எங்களுடைய நெஞ்சங்களில் இருத்தியவர்களாக அவர்களுக்கான நீதி கோரி சர்வதேசம் இந்த தமிழ் இன அழிப்புக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும், தமிழ் மக்கள் சார்பாக மக்களுடைய கோரிக்கைகளுக்கு செவிமடுக்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு இந்த இடத்திலே இந்த 3 நாள் அடையாள போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அணையாத விளக்கு முன்னிலையில் இருக்க நம்முடைய உள்ளங்களிலும் அந்த அணையாத தாகத்தோடு அந்த விடுதலைக்கான வேள்விகளோடு தான் நாங்கள் இந்த இடத்திலே ஒன்று கூடியிருக்கிறோம். பலதரப்பட்ட மக்கள், பல அரசியல் கட்சி பிரமுகர்கள், பாதிக்கப்பட்டோர், மத தலைவர்கள் என்று பலரும் இந்த இடத்திலே ஒரே குடையின் கீழ் இந்த அணையா விளக்கின் முன்னிலையில் நாங்கள் ஒன்று கூடியிருக்கிறோம், எமக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக. இந்த நீதி எமது அரசினால், அது எந்த ஒரு சிங்கள அரசு எம்முடைய மண்ணை ஆட்சி செய்தாலும் அதனால் தர முடியாது என்பது தற்பொழுது ஆட்சி செய்கிற அரசினுடைய போக்குகளை வைத்து நாங்கள் நோக்க முடிகிறது. ஆகவே இந்த மக்கள் அவர்கள் வைக்கிற, நாம் வைக்கிற இந்த கோரிக்கைகளுக்கு நிச்சயமாக சர்வதேசம் ஒன்றுதான் குரல் கொடுக்க முடியும் என்கிற நம்பிக்கையோடு இந்த இடத்தில் இருக்கிறோம். மனித உரிமைகள் காப்பகத்திலிருந்து வருகிற அதிகாரிகள் எமது போராட்டங்களை பார்க்கிறார்கள். கொத்து கொத்தாக கொல்லப்பட்ட எமது மக்களை பார்த்தார்கள், அந்த இடங்களை பார்த்தார்கள். ஆனால் இன்னும் அவர்களால் மக்கள் சார்ந்து குரல் கொடுக்க முடியவில்லை என்கிற ஒரு வேதனை இருக்க செய்கின்ற அந்த நிலையிலும் நாங்கள் தொடர்ந்தும் அவர்களிடம் பாதிக்கப்பட்ட மக்களாக தொடர்ந்து கோரிக்கை செய்கிறோம். மக்கள் சார்பாக சர்வதேசம் தன்னுடைய கவனத்தை திருப்ப வேண்டும் என்று கேட்கிறோம். இந்த தொடர் போராட்டம், இந்த 3 நாள் போராட்டத்திலே மக்கள் அனைவரையும் இணைந்து இதற்கு வலு சேர்க்கவும் கேட்டு, நாங்கள் ஒரு குடையின் கீழ் இந்த அணையா விளக்கின் முன்னிலையில் இருக்கிற நாங்கள் அனைவரும் எங்களுடைய இல்லத்திலே அணையாத அந்த விடுதலை வேட்கையோடு நாங்கள் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி.
நிற்கின்றோம். பல இன்னல்களுக்கும் அச்சுறுத்தலுக்கும் இராணுவ புலனாய்வாளர்களுடைய விசாரணைக்கும் உட்படுத்தப்பட்டு எங்களுக்கான இந்த நீதியை தேடி நாங்கள் நிற்கின்ற இந்த வேளையிலே ஏற்கனவே பல மாவட்டங்களில் பல மனித புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டும் ஆய்வுகள் ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டும் எங்களுக்கான நீதி இதுவரை கிடைக்கவில்லை. எங்களுடைய இந்த தொடர்ச்சியான உண்மைக்கும் நீதிக்குமான எங்களுடைய உயிர்களுக்கும் மேலான எங்களுடைய உறவுகளை தேடுகின்ற இந்த வேளையிலே இலங்கை அரசிடம் நாங்கள் பல முறை பல கோரிக்கைகளை முன்வைத்தோம். பல இலங்கை அரசுக்கு எதிராக பல போராட்டங்களை செய்து முடித்திருந்தோம். ஆனால் இலங்கை அரசும் வடக்கு கிழக்கிலே இலங்கை தீவிலே வாழுகின்ற ஒட்டுமொத்த தமிழருக்கும் ஒருபோதும் நீதியை வழங்காது என்பது உறுதியாக நாங்கள் இந்த இடத்திலே கூறி நிற்கின்றோம். அதன்படிதான் அதற்காகவே தான் நாங்கள் சர்வதேசத்திடம் நீதி கேட்டு நிற்கின்றோம். 38வது கூட்டத்தொடரில் இருந்து இன்று வரை எமக்கான நீதியை எமக்கு சர்வதேசம்தான் பெற்றுத்தர வேண்டும் என்ற உரிமை குரலோடு அந்த இடத்திலே நாங்கள் எடுத்துரைத்திருக்கின்றோம். அதை தவிர நாங்கள் இங்கிருந்தும் எங்களுடைய அறிக்கை மூலம் ஒவ்வொரு கூட்டத்தொடருக்கும் நாங்கள் சமர்ப்பித்துக் கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய இந்த உண்மைக்கும் நீதிக்குமான போராட்டம் இனப்படுகொலை என்பதை உறுதிப்படுத்தி நிற்க வேண்டும். இந்த அணையா விளக்கு போராட்டத்தினூடாக எங்களுக்கு நடந்தது இனப்படுகொலை தான் என்பதை சர்வதேசம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இலங்கை தீவிலே வாழுகின்ற ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் அவர்களுடைய உறவுகள் காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள், அவர்களுடைய பிள்ளைகள் காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள், அவர்களுடைய கணவன்மார்கள் காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள், அவர்களுடைய இனம் காணாமலாக்கப்பட்டிருக்கின்றது. அதற்காகவே தான் நாங்கள் இன்று இந்த இடத்திலே எல்லோருமாக ஒன்று கூடி இந்த அணையா விளக்கு போராட்டத்தினை மேற்கொண்டிருக்கின்றோம். ஐநா வதிவிட பிரதிநிதி இங்கே வருகை தருகின்ற போது அவரை நாங்கள் ஏற்றுக்கொள்ளாதவர்களாக நாங்கள் இந்த போராட்டத்தை தொடங்கவில்லை. அவர்களை நாங்கள் ஏற்றுக்கொண்டு எங்களுக்கான நீதியை சர்வதேசத்தின் ஊடாக அவர் பெற்றுத்தர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அணையா விளக்கு போராட்டம் இந்த இடத்திலே ஆரம்பமாகி இருக்கின்றது.
இந்த அணையா விளக்கு போராட்டத்தின் ஊடாக எங்களுக்கான நீதி சர்வதேசமிடமிருந்து வர வேண்டும் என்பதை நாங்கள் உறுதிப்படுத்தி நிற்கின்றோம். எங்களுடைய ஒரு யுகம் அளிக்கப்பட்டிருக்கின்றது இலங்கை அரச தரப்பு படைகளாலும் இலங்கை ஆட்சியாளர்களாலும். இந்த இப்போது புதிய ஆட்சி என்று சொல்லி, புதிய அரசாங்கம் என்று சொல்லி எங்களுடைய மக்கள் பேதிரிகளாக ஏதிரிகளாக வாக்கு அளித்து அவர்களை இந்த ஆட்சிக்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள். உண்மையில் நடக்க போறது அதுவல்ல. நமக்கு இந்த ஆட்சியினூடாக ஒருபோதும் தீர்வு கிடைக்காது என்பதை எங்களுடைய உறவுகள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இனிமேல் வரும் காலங்களில் நாங்கள் யார் என்பதை இந்த இலங்கை அரசுக்கு மட்டுமல்ல உலகெங்கும் எடுத்து காட்ட வேண்டும். உலகம் பூராவும் எங்களுடைய மொழி பேசப்பட வேண்டும். எங்களுடைய குரலுக்காக அந்தந்த நாடுகளிலே அங்கே குரல்கள் ஒலிக்கப்பட வேண்டும். எங்களுக்கான நீதியை அவர்கள் பெற்றுத்தர முன்வர வேண்டும். அதுக்காக இங்கே வாழுகின்ற பாதிக்கப்பட்ட உறவுகளாகிய நாங்கள் ஒன்று கூடி எம் இனம் அழிக்கப்பட்டது என்பதை சர்வதேசத்துக்கு எடுத்துக்காட்டும் முகமாக வருகின்ற இந்த இரு நாட்களிலும் இன்னும் பெரும் அளவாக, பெரும் திரளாக, ஒரு எழுச்சி போராட்டமாக, ஒரு தீப்பொறி போராட்டமாக இது அமைய வேண்டும் என்பதை கூறி நான் பாதிக்கப்பட்ட ஒரு தாயாக இந்த இடத்திலே நின்று உங்களுடன் வேண்டிக் கொள்வது, உண்மைக்கும் நீதிக்குமான எங்களது இந்த போராட்டத்துக்கு உங்களுடைய ஆதரவு என்றென்றும் இருக்க வேண்டும். எமக்கான இந்த தூர நோக்கு பயணம் எங்களுக்கான நீதி கிடைக்கும் வரை இந்த தாய்மாரால் ஒழுங்குபடுத்தப்பட்டு ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் இது பயணிக்க வேணும். இது தொடர் போராட்டமாக அமைய வேண்டும். இந்த அணையா விளக்கு போராட்டத்தை இன்றுடன் நாளையுடன் நாளை மறுதினத்துடன் நீங்கள் அணைத்து போகக்கூடாது. எங்களுக்கு ஆதரவாக இந்த தீப்பொறி போராட்டம் தொடர்ச்சியாக நடைபெற வேண்டும் என்பதை இந்த இடத்திலே கூறி விடைபெறுகிறேன்.
காணாமலாக்கப்பட்டோர் சார்பில் தனது கருத்தை பதிவு செய்து சென்ற அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்தும் யாழ் பல்கலைக்கழக மாணவ
யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் 1995 தொடர்ச்சியாக படுகொலை செய்யப்பட்ட எம் தமிழ் உறவுகளை இந்த செம்மணி நிலப்பகுதியிலே இந்த இலங்கை இராணுவம் புதைத்து வைத்திருப்பதாகவும், அதைத் தொடர்ந்து எங்களுடைய மக்களுக்கான நீண்டகால பரிகார நீதி வேண்டி தொடர்ச்சியாக போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டாலும் அந்த போராட்டங்கள் முற்றுமுழுதாகவே புறக்கணிக்கப்பட்டதாகவே சர்வதேச சமூகத்தாலும் இலங்கை அரசாத்தாலும் இன்று வரை பார்க்கப்படுகின்றது. இது முற்றிலும் மாறுபட வேண்டியது. எங்களுடைய இந்த பிரச்சினை, இந்த செம்மணி மனித புதைகுழி தொடர்பான விடயத்தை மிக முக்கியமாக சர்வதேசம் கருத்தில் கொள்ள வேண்டும். சர்வதேச நியமங்களுக்கு உட்பட்டு இந்த இந்த அகழாய்வு தொடர்ச்சியாக இடம்பெற வேண்டும். எந்த ஒரு நிதி நெருக்கடியினாலும் இந்த அகழாய்வு நிறைவுற்றதாக அறிவிக்கப்படக்கூடாது. தொடர்ச்சியாக சர்வதேசம் உடனடியாக இதில் தலையிட்டு தொடர்ச்சியான தொழில்நுட்ப உதவிகளுடன் இந்த அகழாய்வு மேற்கொண்டு முன்னெடுக்கப்பட வேண்டும். ஏனென்றால் குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணி தாய்மார்கள் உள்ளிட்டவர்களுடைய எலும்புக்கூடுகள், சடலங்களுடைய எச்சங்கள் வரை இங்கே கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. எந்த ஒரு சட்டை தெரியும் மற்றும் தலைமுடியும் அற்ற நிலையிலேயே இந்த எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டதாக எங்களுக்கு தகவல். அப்படி இருக்குமாக இருந்தால் மிக கொடூரமாக ஒரு இனப்படுகொலை இந்த நிலத்தில் அரங்கேறி இருக்கின்றது. அந்த கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலையின் வடிவங்களை தொடர்ச்சியாக சர்வதேசத்துக்கும் ஐநாவுக்கும் நாங்கள் வலியுறுத்தினாலும் இதுவரை எங்கள் மேல் அவர்களுடைய பார்வை குறைவாகவே இருக்கின்றது. முற்று முழுவதுமாக எங்கள் மக்கள் மேல் அவர்களுடைய பார்வை திரும்ப வேண்டும். அதற்காகவே இந்த அணையா விளக்கு போராட்டத்தினை மக்களுடன் இணைந்து மக்களாக நாங்கள் முன்னெடுக்கின்றோம். தொடர்ச்சியாக நடைபெறப்போகும் 25ஆம் திகதி மாபெரும் அமைதி பேரணியிலும் தமிழர் தாயகமாக வடகிழக்கு எங்கும் வாழ்கின்ற தமிழ் மக்கள் முற்று முழுவதுமாக திரள வேண்டும். எங்களுடைய பிரச்சனையை நாங்கள் சர்வதேசத்துக்கு வலியுறுத்துவதற்காக அணி சேர வேண்டும் என்பதனையும் கேட்டுக்கொள்கின்றோம். இது மட்டுமில்லாமல் OSLAP, Office for the Sri Lankan Accountability Project என்கின்ற இலங்கையினுடைய பொறுப்புக்கூறலுக்கான திட்டம் என்பது தயாரித்த அந்த அறிக்கையை, எங்களுடைய இனப்படுகொலை சம்பந்தமான அறிக்கையினை ஐநாவிலிருந்து இலங்கைக்கு தற்போது விஜயம் செய்துள்ள மனித உரிமை, அதாவது செயலாளர் நாயகத்தினால் நியமிக்கப்பட்ட உயர்ஸ்தானிகர் அந்த அறிக்கையின்படி அதன்படி இலங்கையின் ஈழத்தமிழர் மீது இடம்பெற்ற தொடுக்கப்பட்ட இனப்படுகொலையினுடைய சாட்சியங்களை அவர் கொண்டு அதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதை கொண்டு இலங்கை அரசாங்கத்தை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் நிறுத்த வேண்டும் என்பதனை கொண்டே நாங்கள் இந்த போராட்டத்தை தொடர்ச்சியாக முன்னெடுக்கின்றோம். இந்த தீபம் தொடர்ந்து அணையாமல் ஒரு வெளிச்சமாக எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் எங்களுடைய இனப்பிரச்சனையை நாங்கள் இந்த உலகத்திற்கு வெளிச்சம் போட்டு காட்டுவதற்காக. நன்றி.
யாரு முன்னுக்கு நீங்க நன்றி.
செம்மணி புதைக்குழி தொடர்பாக அணையா தீபம் என்று இன்றைய முதல் நாளிலே நாங்கள் இன்று இந்த அமைதியான போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறோம்.
இனப்படுகொலை என்பது தமிழ் மக்களுக்கு கடந்த அமெரிக்க அரசாங்க காலத்திலே ரீதியாக மக்கள் எழுபது வகையிலே உயர்த்தப்பட்டது.
நாளை இருக்கிறது, அடுத்த நாள் இருக்கிறது. இந்த 3 நாளும் மக்கள் அணி அணியாக திரள வேண்டும் என்று கடமை. உண்மையாகவே இந்த மனித புதைகுழி என்பது இலங்கை அரசாங்கம் 2009க்கு முதல் திட்டமிட்டு யாழ் மாவட்டத்திலே ஒரு பயங்கரமான பாலியல் வல்லுறவுகள், அதை தட்டி கேட்பவர்கள், தனித்தனி குடும்பங்கள் உள்ள தனித்தனி இளைஞர்களை கடத்தி ஆள்கடத்தல், கப்பங்கள், மோசமான செயல்களை செய்து அந்த அடையாளங்களை காணக்கூடாது என்பதற்காக இப்படியான இடங்களிலே புதைக்கப்பட்டிருக்கிறது.
கடந்த காலங்களிலே கிருசாந்தி விடயத்திலே சில இராணுவ சிப்பாய்கள் சாட்சியம் அளித்த பொழுது பல தடயங்களுடன் ஆதாரங்களுடன் சாட்சியங்களை வழங்கியிருக்கிறார். இன்றைய காலகட்டத்திலே மீளவும் மஹிந்த ராஜபக்ச அவர்கள் ஆட்சி காலத்திலே அந்த சிங்கள இராணுவ சிப்பாய்களுக்கு பொறுப்பு இருப்பது நிரூபிக்கப்பட்டது.
இந்த புதைகுழி மட்டுமல்ல, இன்று வடக்கு கிழக்கிலே பல புதைகுழிகள் இருக்கிறது.
பல இடங்களிலிருந்து காணப்படுகின்றது.
அதிகமாக காணாமலாக்கப்பட்டவர்கள் எங்கு என்று தெரியாது.
தமிழ் மக்கள் காணாமல் ஆக்கப்பட்ட புலிகளாக
இந்த புதைகுழிகளுக்கெல்லாம் விலை பேசி செய்தவர்கள் இந்த வடக்கு கிழக்கிலே இன்று அரசியலிருந்து ஒதுக்கப்பட்டிருக்கிறார்கள்.
காணாமலாக்கப்பட்ட மக்கள் இருவரும் பல ஆர்ப்பாட்டங்களையும் உண்ணாவிரத போராட்டங்களையும் நடத்தி வருகின்றனர்.
இன்று அரசியலிருந்து ஒதுக்கப்பட்டாலும் தேசிய கட்சிகள் சிலதுகள் அவர்களை தேடி போய் இந்த புதைகுழிகளை மறைப்பதற்காகவோ என்று எமக்கு அச்சம் தோன்றுகிறது.
ஐநா சபை வரை இந்த பிரச்சனை சென்றாலும் ஐநா சபை பாராமுகமாக
உண்மையாகவே இந்த புதைக்குழிக்கு முக்கிய சாட்சியாகவும் விசாரணை செய்ய வேண்டியதாகவும் டக்ளஸ் தேவானந்தா என்பவர் கட்டாயம் விசாரிக்க வேண்டிய ஒரு நபர்.
எனவே தமிழ் மக்களுக்கு உடனடியாக இதுக்குரிய குற்றவாளிகளை விசாரித்து நீதிமன்றை வழங்க வேண்டும்.
அந்த அவரின் காலத்திலே அப்படியான படுகொலைகள் நடைபெற்றது என்பதை உலகறிந்த உண்மை.
அவர்களை குற்ற அரசாங்க மாவதியிலே ஏற்கனவே செயற்பட்டு இதனை செய்வார்கள் என நாங்கள் நம்புகிறோம்.
இன்று அவர்களுக்கு வெள்ளையடிப்பதற்காக தேசியம் சார்பாக அவர்களோடு இணைவதாக சில தேசிய நலன் சார்ந்த சர்வாதிகாரிகள் அவர்களோடு சேரலாம். ஆனால் இந்த விசாரணை என்பது கௌரவமாக எங்களுக்கு சர்வதேச முறையிலே விசாரணை நடக்க வேண்டும். அமைதி வழி போராட்டத்தை நாங்கள் தொடர்ந்து 3 நாளாக செய்யும் போதும் இந்த போராட்டம் போல எத்தனையோ புதைகுழிகள் இன்று வடக்கு கிழக்கிலே தோண்டப்பட வேண்டும். தோண்டி அதுக்கான நீதி கிடைக்க வேண்டும். சர்வதேசமே எமக்கு ஒரு கண் திறந்து பாரு. வடக்கு கிழக்கு இணைந்த ஒரு மாநில சுயாட்சியோடு வடக்கு கிழக்கு இணைந்த தனி ஈழத்தோடு நாங்கள் வாழ வேண்டும் என்பதுதான் எனது கருத்து என்பதை. ஆனால் குற்றம் செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள். குற்றம் செய்தவர்கள் யாரு காப்பாற்ற போனாலும் அவர்களும் அந்த குற்றவாளிகளோடு சேர்ந்தவர்களாகவே கருதப்படும் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி.